என்னுடைய மனைவியுடைய ஜீவன் முடிஞ்சு போயிடுச்சு என்று ஒரு நாள் இரவு எட்டரை மணி நேரத்துல பெங்களூர் பட்டணத்துல நாங்க ஹாஸ்பிட்டல்ல கடந்து கண்ணீரோடு எங்க போறதுன்னு தெரியல, ட்ரெயின்ல வந்துட்டே இருக்கிறோம். திடீர்னு ஒரு ஸ்டேஷன்ல நாங்க ஈஸ்ட் ஸ்டேஷன்ல இறங்கிட்டோம். முடியல. என் மனைவி என்கிட்ட சொல்றாங்க, நான் செத்து போயிடுவேன், நான் மரிச்சு போயிடுவேன், பிள்ளைகளை பார்த்துக்குங்க அப்படின்னு என்று கலங்கி என்னால என்ன செய்யறதுன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியல, முடியல, நான் ஒருத்தன் தான் இருக்கிறேன். உடனே என்ன செய்யறதுன்னு என்று அங்க இங்க ஓடி போன ஒரு ஆட்டோ டிரைவர் வராரு. அண்ணா, என் மனைவியை கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும், எனக்கு ஒரு உதவி செய்யுங்க, எனக்கு உதவி செய்யுங்க, என்கிட்ட காசு கூட கிடையாது, என்கிட்ட வெறும் முப்பது ரூபாய் வச்சுட்டு இருக்கேன், அதுல நான் வந்து டிக்கெட் வாங்கிட்டேன், என்கிட்ட இருக்கிற அந்த தேர்ட்டி ருபீஸ்ல நான் என்ன செய்வேன் எனக்கு தெரியலன்றாரு. அந்த மனுஷர் எங்கிருந்து வந்தாருன்னு கூட எனக்கு தெரியாது. பிரியமான அன்பு தேவச்சனமே, என்னை கூட்டிட்டு அங்கிருந்து ஒரு பக்கமா கூட்டிட்டு போயிட்டு அங்க ஒரு ஆட்டோ டிரைவருக்கு அவர் என்ன பண்றாருன்னா போன் பண்றாரு. போன் பண்ணதுமே ஆட்டோல ஒரு முஸ்லீம் ஒரு பாய் என்ன பண்றாருன்னா ஒரு ஆட்டோ கூட்டிட்டு வராருங்க. கூட்டிட்டு வந்து என்னுடைய மனைவி எங்க அந்த ஆட்டோல உக்காந்துக்குன்னு நான் சொல்றேன், பாய் என்கிட்ட காசு இல்லை பாய் அப்படின்ற. ஐயோ சார், நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க, முதல் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்ற ஸ்தோத்திரம் பண்ணிட்டே இருக்கிற இசப்பா, முடியாது என்று சொல்ல என் மனைவியுடைய வாழ்க்கையில நீங்க முடிக்கிற தேவன் ஆண்டவரே, ஜீவன் கொடுக்கிற தேவன், என் மனைவியை நீங்க காப்பாற்றுங்க சொல்லிட்டு அந்த ஆட்டோல நான் ஸ்தோத்திரத்தோட ஜெபம் பண்ணிட்டு போகிறேன்.
ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம் ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா.
நான் கண்ணை மூடிட்டே இருக்கிறேன். ஆனா கண்ணை மூடி ஸ்தோத்திரம் சொல்ல என் மனைவி என்கிட்ட சொல்றாங்க, என் லைஃப் அவ்வளவுதான் முடிஞ்சிடுச்சு, என் வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு, என் பிள்ளைகளை உஷார் உஷாருன்னு நீ தான் பார்த்துக்கணும், இனி என்னால வாழ முடியாது, ஏன்னா அந்த நிலைமையில நான் இப்போ இருக்கிறேன்றாங்க.
ஆமென்.
ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், அப்படி சொல்லாத, அப்படி சொல்லாத, உன்னை என்ன உருவாக்கின என் ரட்சகர் இயேசு உன்னை எவ்வளவு சீக்கிரம் என்னை விட்டு பிரிக்க மாட்டார் என்று நான் கண்ணீரோடு ஆண்டவர்கிட்ட கதறி அழுது கொண்டே நான் அந்த ஆட்டோல பயணித்து போகிறேன்.
ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஏசப்பா.
அப்பொழுது நான் கண்ணை மூடி ஜெபித்துக் கொண்டே இருந்தா திடீரென்று ஆட்டா நிற்கிதுங்க. ஆட்டா நின்ற பிறகு நான் கண்ணை திறந்து பார்க்கிறேன், நிமான்ஸ் ஹாஸ்பிட்டலு அந்த இடத்துல வந்துடுச்சு. உடனடியாக அந்த தள்ளு வண்டி வீல கொண்டு வராங்க. என் மனைவி அந்த இடத்துல நான் கொண்டு போகிறேன். பன்னிரெண்டு மணி நேரம், பன்னெண்டரை மணி ஆகுது டைம். பன்னெண்டு மணி ஆகும் நேரத்துல ஒன்றும் பேச்சுவார்த்தை இல்லை, ஒண்ணுமே இல்லை. டாக்டர் என்ன ஆச்சுன்னு கேக்குறாங்க. இப்பதான் நான் செக்அப் பண்ணிட்டு போயிட்டு வந்தேன், எல்லாத்தையும் நான் காட்டும் பொழுது அவங்க உடனடியாக ஐசியூ வார்டுல எமர்ஜென்சில கொண்டு போறாங்க. ட்ரிப்ஸ் போட்டு டேப்லெட் கொடுத்து இன்ஜெக்ஷன் போட்ட பிறகு ஒரு கால் மணி நேரத்துல டீனா நன்றாக கண்களை திறந்து பார்க்கிற அளவுக்கு கர்த்தர் கிருபையை கொடுத்தார். ஜீவன் போன ஜீவனை மீண்டும் இயேசு எனக்காக கொடுத்தார்.
ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம் ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா.
மீண்டும் அவருடைய பிள்ளைகளுக்காக இயேசு கொடுத்தார். இந்த உலகத்துல வாழ வேண்டும் என்று கர்த்தர் நாங்க ரெண்டே பேரு தான் இருந்தோம்.
ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஆமென், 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 ஆமென்.
எங்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்லை. நான் கலங்கிட்டு இருந்தேன். ஆனா என்னோடு என் தேவன் இயேசு இருந்தார்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
இந்த வேளையில நம்மள தள்ளப்பட்டிருக்கலாம், முடிஞ்சிடுச்சு நம்ம வாழ்க்கையில நம்ம நினைச்சிருக்கலாம், முடிகிற ஸ்டேஜே இருக்கலாம்.
ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம் ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பெரியவர் ஆண்டவரே அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஆனா முடிக்காத தேவன் இயேசு உமக்குள்ள இருக்கும் பொழுது, எனக்குள்ளே இருக்கும் பொழுது கர்த்தர் பெரிய கிருபையை கொடுக்க வல்லவராயிருக்கிறார்.
அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமென். அப்பா, நீர் வல்லவரா இருக்கிறீங்க ஆண்டவரே.
என் வாழ்க்கையில உண்மையாய் நடந்த சமூகம் அது என் வாழ்க்கையில இன்னமும் என்னால மறக்க முடியாது.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம் ராஜா.
இந்த சாட்சியை அநேக இடத்துல சொல்லக்கூடிய கர்த்தர் எனக்கு வைத்தார்.
ஆமென், ஆமென். அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
இப்படி முடிந்து போயிடுச்சு என்று என் மனைவி சொல்லும் பொழுதோ, முடியாது, உன் வாழ்க்கை தொடரும் என்று இயேசு ஜீவனை கொடுத்தார்.
ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமென். சப்பா, ஜீவனை கொடுத்தவரே நன்றி ராஜா, நன்றி ஏசப்பா.
இயேசு ஜீவனை கொடுத்தார். இன்று அதே இயேசு உங்க வாழ்க்கையில ஜீவனை கொடுப்பார்.
ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
அதே தேவன் உங்க வாழ்க்கையில முடிஞ்சிச்சு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா?
அப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, நன்றி ராஜா.
வாழ்க்கை வேண்டாம், ஐயோ எனக்கு மரணம் நீடிடுச்சு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா?
அப்பா, ஸ்தோத்திரம். அப்பா, ஜீவனை கொடுக்கிற தேவன் நீர் ஒருவரே ஏசப்பா.
இயேசு உங்களை விட மாட்டார்.
ஆமென், ஆமென்.
இயேசப்பா உங்களுக்கு ஜீவனை கொடுப்பார்.
அப்பா, ஜீவனை கொடுக்க வல்லவரா இருக்கிறீங்க அப்பா.
இயேசப்பா உங்களை ரட்சிக்கிறவராயிருக்கிறார்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன்.
நன்றி அப்பா.
ஆண்டவரே, நன்றி ராஜா.
முடியாது என்று சொல்லும் பொழுது, யாருமே இல்லாத பொழுது அப்பா என் சத்தத்தை கேட்டீங்க அப்பா.
அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, நீர் ஒருவரே நல்லவர் அப்பா, ஆண்டவரே வல்லவரே, ஸ்தோத்திரம்.
தேவனே, என் விண்ணப்பை என் விண்ணப்பத்தை கேட்டருளும் ஆண்டவரே.
என் தேவன் விண்ணப்பத்தை கேட்டு ஜீவனை தந்தவரே அப்பா, உமக்கு நன்றி அப்பா.
ஆழங்களில் இருந்து வேதனையோடு கண்ணீரோடு துயரத்தோடு முடிஞ்சிடுச்சே என்று சொல்லும் பொழுதும் அப்பா என் ஜீவனை கொடுத்தீங்க அப்பா, பலனை கொடுத்தீங்க.
உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. நீர் ஆராதனைக்குரியவரே இயேசுவே, உம்மை மாத்திரமே ஆராதிக்கிறோம் ஆண்டவரே.
இன்று இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிற எந்த மூலையில உங்களுடைய பிள்ளைகள் இருந்தாலும் ஜீவனை கொடுத்து உமக்கென்று ஓடி உமக்காகவே சாட்சியா நிலை நிற்க கிருபை அருளை செய்யுங்க அப்பா.
நன்றி ராஜா. ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம் ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா.
இதோ முடிஞ்சிடுச்சு என்றே நினைத்த இதோ அப்பா நினைத்து கொண்டிருந்த வேளையில ஜீவனை கொடுத்து உம்முடைய ஊழியத்தை செய்ய கிருபை கொடுத்தீங்களே அப்பா.
ஆமென். அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. எல்லா நேரத்துல கர்த்தர் ஜீவனை கொடுத்த கிருபை தந்த தயவுக்காக நன்றி டாடி.
உம்முடைய ஊழியத்தை செய்ய பலனை கொடுத்தீங்களே அப்பா.
ஆமென், ஆமென்.
உம்முடைய சாட்சி சொல்ல பலனை கொடுத்தீங்களே.
அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி இயேசுவே.
உம்மை மாத்திரமே ஆராதிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமா ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை சொன்னது போல உம்மை தேடுகிற யாவரும் உம்மில் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்கள் என்று.
துதிக்கிறேன் அப்பா. ஆமென். ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம் ஏசப்பா.
ஆமாப்பா, உம்மை தேடினோம் அப்பா, உம்மை கூப்பிட்டோம் ஆண்டவரே, சந்தோஷத்தை கொடுத்தீங்க.
ஆமென். ஸ்தோத்திரம் ஏசப்பா.
அதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆமென். ஸ்தோத்திரம் ராஜா. அப்பா, நன்றி ராஜா.
நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசுவே நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா.
வா, எத்தனையோ நேரத்துல தனிமையா இருந்திருக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, ஜீவன் போற நேரத்துல கூட கர்த்தர் எங்களுக்கு ஜீவனை தந்தவரே, உம்மை மாத்திரம் ஏசப்பா.
என் கன்மலையும் மீட்பருமாய் இருக்கிற கர்த்தாவே. இயேசப்பா, இதோ மரித்து போகிற நேரங்களிலும் ஜீவனை கொடுத்து பலனை கொடுத்து ஆசீர்வதித்தீங்க.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஏசப்பா. கர்த்தர் ஜீவனை தருகிறவரே, நன்றி ராஜா, நன்றி ஏசப்பா, நன்றி ராஜா.
அதற்காக நன்றி அப்பா. இந்த ஊழியத்தை தொடர செஞ்சீங்க. இந்த ஊழியத்துல ஆசீர்வாதத்தை கொடுத்தீங்க.
ஆமென், ஆமென், நன்றி ராஜா.
இந்த ஊழியத்துல உம்முடைய கிருபை தங்கினது அப்பா.
ஆமென், நன்றி ராஜா, நன்றி ஏசப்பா.
உம்முடைய பிள்ளைகள் மத்தியில உம்முடைய கிருபை தங்கினது ராஜா.
ஆமென், உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே ஏசப்பா.
இப்படி மரித்து போன இருக்கிற எத்தனை பேருடைய வாழ்க்கையில அப்பா நீங்க பெரிய நன்மை செஞ்சிருக்கிறீங்க ராஜா.
ஆமென், ஸ்தோத்திரம் ஏசப்பா, நன்றி ராஜா.
உம்முடைய முகத்தை நோக்கி பார்த்து அப்பா உம்மை நோக்கி கூப்பிட்ட யாவருக்கும் சமீபமாயிருந்து உதவி கொடுத்து அப்பா ஜீவனை கொடுத்து இன்று உம்மை ஆராதிக்க ஒரு கிருபை கொடுத்தீங்களே, அதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென். போல் ஆண்டவரே ஸ்தோத்திரம், சமீபமாயிருக்கிறீர் ஆண்டவரே. ஆமென், ஸ்தோத்திரம் ஏசப்பா, நன்றி ராஜா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா.
இந்த ஆராதனையும் ஆண்டவரே, இந்த பாடலை உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா.
ஆமென், ஆமென்,
இந்த சாட்சியை சொல்ல கிருபை அருளிச்சதற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, இதை சொல்லும் பொழுது உள்ளமெல்லாம் உருகுது ஐயா ஆண்டவரே. ஆண்டவரே, தன்னால கண்ணு கலங்குது ராஜா ஆண்டவரே.
ஆமென்.
அப்படி எங்களுக்கு நன்மை செஞ்சிருக்கிறீங்க, அதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஆமென், நன்றி ராஜா, நன்றி ஏசப்பா.
துதி கன மகிமை எல்லாம் உமக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே.
நன்றி ஆண்டவரே.
ஆமென்.